வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நான் ஆய்வுக்காக களப்பணி சென்றபோது அந்த களப்பணியிலே நான் பெற்ற சில அனுபவங்கள், அந்த அனுபவங்களின் ஊடாக நான் வெளிக்கொணர்ந்த ஆய்வுகள் என்பது தொடர்பான விடயத்தை உங்களுடன் கலந்துரையாடப் போகிறேன். முதலில் நான் களப்பணிக்கு பல ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறேன். ஆனால் நான் வேதாரண்யத்திலிருந்து இதனை ஆரம்பிக்கலாம் என்று நான் விரும்புகிறேன். வேதாரண்யத்தை மறைக்காடு என்று சொல்லுகிற வழக்கம் இருக்கிறது. எங்களுடைய தேவார முதலிகளில் ஞான சம்பந்தரும் அப்பரும் இந்த வேதாரண்யம் என்று சொல்லப்படுகின்ற மறைக்காட்டுக்கு வந்து அங்கே வேதங்களால் பூட்டப்பட்ட கதவை திறப்பதற்காக அப்பர் பண்ணினேர் மொழியாளுமை பங்கரோ என்று தொடங்குகின்ற பதிகத்தை பாடினார் என்றும், அதனை அந்த கதவை க கதவம் சாத்துவதற்காக ஞானசம்பந்தர் சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ் காட்டுடை மைந்தா என்று தொடங்குகின்ற பதிகத்தை பாடினார் என்றும், ஒருவர் திறக்க பாடினார், கதவு திறக்க பாடினார் என்றும், இன்னொருவர் கதவு மூட பாடினார் என்றும் நாங்கள் இந்த வரலாறுகளின் ஊடாக அறிகிறோம். கதவு திறத்தல், கதவு பா மூடுதல் என்பது வேதங்களினால் அந்த கதவு பூட்டப்பட்டது என்பது ஒரு புறம் நிற்க, அதனுடைய இடத்தினுடைய பேரே மறைக்காடு, வேத ஆரண்யம். வேத ஆரண்யத்தினுடைய மொழிபெயர்ப்பு தான் மறைக்காடு, வேதங்களினால் காடாக அது இருக்கு. அப்போ வேதம் என்பது ஆதிக்கம் செலுத்தின ஒரு தலமாக அந்த தலம் இருந்திருக்கிறது. இது தொடர்பான பல்வேறு வாத பிரதிவாதங்களை நாங்கள் பின்னாளில் வைத்துக் கொள்வோம். ஆனால் இந்த கோவிலிலே ஒரு சிறப்பு இருக்கிறது என்றால், இலங்கைக்கு மிக அண்மையிலே இருக்கிற கோவில் இது. கோடியக்காடு என்று சொல்லுகிற இடத்திற்கு மிக அண்மையிலே அது இருக்கிறது. பழைய கல்வெட்டுக்களிலே அது உம்பள நாடு என்று பேசப்படுகிறது. உப்பளங்கள் நிறைந்த பகுதியாக அது காணப்படுகிறது. அந்த பிராந்தியத்துக்கும் இலங்கைக்கும் இடையே, குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கும் இந்த கோடியக்கரைக்கும் உம்பள நாட்டிலே காணப்படுகிற வேதாரண்யேஸ்வரர் கோவிலுக்கும் இடையிலான நிறைய தொடர்புகள் இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் செய் வழியாகவும் வேறு வேறு இலக்கியங்களின் ஊடாகவும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்களுடைய சின்னத்தம்பி புலவர் அவர்கள் மரசை அந்தாதி பாடியது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். மரசை என்பது இந்த வேதாரண்யத்தை தான் குறிக்கிறது. அதற்கான ஒரு அந்தாதி அவர் பாடியிருக்கிறார், மரசை அந்தாதி. இலக்கியங்களின் ஆதாரங்கள் பல உண்டு. இப்பொழுது நான் என்னுடைய களப்பணிக்காக அங்கே செல்கிறேன். சென்றபோது அந்த கோவிலை நிர்வகிப்பவர்கள் யார் என்றால் பரணி ஆதீனத்தை சார்ந்தவர்கள்தான் அந்த கோவிலை நிர்வகிக்கிறார்கள். ஒரு கோவிலை நிர்வகிப்பதற்கு ஒன்று பிராமண சமூகம் இருக்கும், ரெண்டு அறநிலைய அறநிலையத்துறையினுடைய அதிகாரி இருப்பார், மூன்று ஒரு ஆதீனத்தினுடைய ஆதிக்கத்தின் கீழ் உட்பட்டதாக அந்த கோவில் இருக்கும். இங்கே இந்த கோவிலை நிர்வகிக்கின்ற ஆதீனம் எதுவென்றால் பரணி ஆதீனம் என்பது. ஆகவே பரணி ஆதீனம் என்பது திருமறைக்காட்டு கோவிலை நிர்வகிக்கின்ற ஒரு ஆலயம், ஒரு கோவிலாக இருக்கிறது. பரணி என்பது ஈழத்திலே காணப்படுகிற, வடமராட்சியிலே தென்மராட்சியிலே காணப்படுவது பரணி. அதுபோலவே கரணவா என்ற இடத்திலே காணப்படுகின்ற ஒரு பிராந்தியத்தை சேர்ந்தவர்களும் அங்கே இருந்திருக்கிறார்கள். ஆகவே கரண யாழ்ப்பாணத்திலே கரணவாய், பரணி ஆகிய இரண்டு இடங்களையும் சேர்ந்த வீர சைவ குருக்கள்மார்களால் நடாத்தப்படுகின்ற அல்லது நிர்வகிக்கப்படுகின்ற ஒரு ஆலயம் தான் இந்த ஆலயம். ஆகவே அங்கே மடாலயம் ஒன்று இருக்கிறது. அப்போ அந்த மடாலயத்தையும் நான் பார்த்து கொண்டேன். இப்பொழுது ஆலயத்துக்குள் நான் செல்கிறேன். தரிசனம் முடிகிறது. தரிசனம் முடிந்து ஆலயத்தினுடைய வெளிப்பிரகாரங்கள் சுற்றி வருகிற நேரத்தில் பிரகாரத்திலே பல பகுதிகளிலே யாழ்ப்பாணத்து கிராமங்களைச் சேர்ந்த பலருடைய பெயர்களை என்னால் பார்க்க முடிகிறது. அதுபோலவே கோபுரத்தினுடைய சுவர்களிலும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பல ஊர்கள், அந்த ஊர்களைச் சேர்ந்த பிரமுகர்களுடைய பெயர்கள் காணப்படுகிறது. குறிப்பாக வடமராட்சி, தென்மராட்சி, அராலி முதலான பிராந்தியங்களைச் சேர்ந்த பல அவருடைய பெயரை அந்த சுவர்களிலே கா கல்வெட்டுகளிலே காண முடிகிறது. அது கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கான எழுத்துக்களை கொண்ட கல்வெட்டுகளாகத்தான் அவை காணப்படுகின்றன. ஆனால் எனக்கு பெரிய அதிசயமாக இருந்தது, ஒரு காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து வேதாரண்யம் கோயிலுக்கு வந்து வேதாரண்ய கோயிலிலே இந்த சேவை செய்கின்ற அல்லது திருப்பணி செய்கின்ற ஒரு சிறப்பான கைங்கரியத்தை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பல ஊரவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை நான் அதனால் அறிந்து கொண்டேன். ஆகவே நான் அவற்றை மைப்படி எடுத்துக்கொண்டேன். அந்த மைப்படி எடுத்துக்கொண்டு அவற்றை தொகுத்து நான் பின்பு ஆவணம் என்கிற சஞ்சிகை, அந்த ஆவணம் என்ற சஞ்சிகை தென்னிந்திய தொல்லியல் கழகத்தின் ஊடாக அது வருகிறது. அந்த சஞ்சிகையிலே நான் வேதாரண்யத்தில் யாழ்ப்பாணத்தார் திருப்பணி கல்வெட்டுக்கள் என்ற தலைப்பிலே நான் அவற்றை பதிவு செய்தேன். என்னுடைய பேராசிரியர்கள் மிகவும் அதிசயம் கொண்டார்கள். இவ்வளவு தூரம் நாங்கள் களப்பணி சென்று இவ்வாறான ஆய்வுகள் எல்லாவற்றையும் நிகழ்த்தி இருக்கின்றோம். ஆனால் மகேஸ்வரனுடைய கண்களுக்குத்தான் இந்த கல்வெட்டுக்கள் தெரிய வந்திருக்கின்றன. ஆகவே ஒரு பெரிய முக்கியமான கண்டுபிடிப்பாக நாங்கள் இதனை கருதுகிறோம் என்று சொல்லி அந்த ஆவணம் என்ற சஞ்சிகையிலே அதை பிரசுரம் செய்வதற்கு எனக்கு அனுமதி அளித்தார்கள். நான் அதை பிரசுரம் செய்தேன். மிக முக்கியமான விஷயம், அதாவது யாழ்ப்பாணத்திற்கும் வேதாரண்யத்துக்கும் இடையிலான இடையுறவு ஒன்று மிக சிறப்பாக நிகழ்ந்திருக்கிறது என்பதை அது கோடிட்டு காட்டியது. ஒன்று, அங்கே காணப்படுகின்ற கரணவாய் மற்றும் வரணி பிராந்தியங்களைச் சேர்ந்த வீர சைவ மரபுக்குரியவர்களால் அந்த மடம், வரணி மடம் என்ற அந்த மடத்தினால் இது நிர்வகிக்கப்படுகிற ஒரு முறைமை ஒன்று ஒன்றிருந்தது. ஆகவே மீண்டும் தொடர்ந்து நான் அதில் ஈடுபட்டு ஆய்வை நான் மேற்கொள்ள முயன்றேன். ஒன்று, திருப்பணி கல்வெட்டுக்கள் என்பது. திருப்பணி கல்வெட்டுக்கள் என்பது பெரும்பாலும் நீண்ட வசனங்கள் கொண்டனவாக அது அமையவில்லை. அவை சதா சேவை என்றுதான் அது எழுதப்பட்டிருக்கின்றன. மழவராயர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், வரணியிலே பல குடும்பத்தை சேர்ந்தவர்கள், மற்றும் வடமராட்சி பகுதியிலே பல குடும்பங்களை சேர்ந்தவர்கள், பல நிலச்சுவாந்தர்கள் கொடுத்த கொடைகள் தொடர்பாக அவை எழுதப்பட்டிருக்கின்றன. சதா சேவை என்றுதான் அது எழுதப்பட்டிருக்கிறது. கோபுரம் கட்டுவதற்காகவும் அங்கே பிரகாரங்கள் கட்டுவதற்காகவும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த செல்வந்தர்களும் பக்தர்களும் அந்த கோவிலுக்கு தங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கிறார்கள் என்பதை இதனூடாக அறிய முடிகிறது. இதை தொடர்ந்து பார்க்கிற நேரத்தில் இன்னும் ஒரு அமைப்பை கண்டேன். ஒரு மண்டபத்திலே அந்த மண்டபத்தை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த மண்டபத்தை கட்டி கொடுத்தவர்களுடைய பெயர் யாழ்ப்பாணத்தார் தெரு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே யாழ்ப்பாணத்தார் தெரு என்றால் யாழ்ப்பாணத்தில் உள்ளவர்களுடைய வாழுகின்றவர்களுடைய தெரு அல்ல, அங்கே வாழுகின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் வாழுகின்ற தெரு என்றது அர்த்தம். யாழ்ப்பாணத்தார் தெரு என்று அங்கே அதிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த யாழ்ப்பாணத்தார் தெரு என்ற இடத்தையும் நான் நோக்கி பயணம் செய்தேன். அங்கே நீண்ட அழகான தெரு இருக்கிறது. அந்த தெருவிலே பலர் வாழ்கிறார்கள். குறிப்பாக வீர சைவம் சார்ந்த மக்கள் வாழ்கிறார்கள். ஆகவே அந்த வீர சைவர்கள் சொல்லுகிறார்கள், தங்களுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலே கொள்ளல் கொடுத்தல் உறவுகள் இருந்திருக்கின்றன. கொள்ளல் கொடுத்தல் உறவுகள் என்றால் என்றால் திருமண உறவுகள் அளவுக்கு அதிகமாக நிகழ்ந்திருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் இருந்து வேதாரண்யத்துக்கும் வேதாரண்யத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்குமான ஒரு இடை உறவு இருந்திருக்கிறது. திருமண உறவுகள் வரை அது நிலைத்திருக்கிறது. ஆகவே இங்கே நாங்கள் தனித்துவ அடையாளத்துடன் வாழ்ந்திருக்கிறோம். வாழ்ந்த காரணத்தினால் இங்கே இது யாழ்ப்பாணத்தார் தெரு என்று அழைக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தார் தெருவை சேர்ந்த நாங்கள் இந்த கோவிலுடன் மிகுந்த பக்தியுடன் தொடர்பு கொண்டவர்களாக இருக்கிறோம். அந்த தொடர்பின் வெளிப்பாடாக நாங்கள் எங்களை அடையாளப்படுத்துகிறோம் யாழ்ப்பாணத்தார் தெருவாசிகள் என்று. அதுபோலவே கோயிலில் நாங்கள் பணியை செய்கிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். ஆகவே யாழ்ப்பாணத்திற்கும் வேதாரண்யத்திற்கும் இடையேயான மிக நெருக்கமான உறவுகள் சமயம் சார்ந்தும் வாழ்வியல் சார்ந்தும் நிகழ்ந்திருக்கின்றன என்ற அந்த கருத்து என்னை மேலும் ஆய்வுகளை செய்ய முயற்சித்தது. அந்த முயற்சியின் விளைவாக வேதாரண்யம் யாழ்ப்பாணம் இந்த இரண்டுக்கும் இடையிலான பண்பாட்டு உறவுகள் என்கிற ஒரு தலைப்பிலான ஒரு ஆய்வை நான் மேற்கொண்டேன். அந்த ஆய்வு பிற்காலத்தில் தென்னிந்திய தொல்லியல் கழகத்தினுடைய அனுசரணையுடன் கோவிலூர் அறக்கட்டளை சொற்பொழிவாக அவர்கள் ராஜபாளையத்தில் நிகழ்த்திய அந்த வருடாந்த ஆய்வரங்கிலே என்னால் சமர்ப்பிக்கப்பட்டது. பல தொடர்புகளை, பல உண்மைகளை இலக்கிய சான்றுகள் ஊடாகவும் கல்வெட்டு சான்றுகள் ஊடாகவும் இன்னும் பல்வேறு ஆவணங்கள் ஊடாகவும் அதை நான் வெளிப்படுத்தினேன். அது மிகுந்த வரவேற்பை பெற்றது. அது தொடர்பான மிகுந்த தகவல்களை நான் அடுத்த நிகழ்ச்சியிலே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகிறேன். நண்பர்களே, வணக்கம்.